ம் சாயங்காலம் போல வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னாவ, இப்ப ஃபோன் பண்ண பிறகு எடுக்க மாட்டேங்கிறாங்க. ம் என்னவா இருக்கும்? ஒருவேளை வந்துட்டு இருப்பாங்களா இருக்கும். ம் நம்மளும் அத்தைக்கிட்ட கோவப்பட்டுட்டு வந்திருக்க கூடாது. எல்லாரும் அத்தையும் ஒரு மாதிரி நினைச்சிருப்பாங்க. இந்த ஊர்ல எதுனாலும் உடனே பெருசா பேசிட்டு இருப்பாவ. பாவம் அத்தை கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டிருப்பாவ. ம் என்ன பண்றது? போட்ட மெசேஜை வேற இவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. ம் சரி பார்க்கலாம், ஈவினிங் வர பார்த்து பார்ப்போம் எப்பதான் வராங்க. நீ எழும்பிட்டியா மக்களே? ஆமாமா, கொஞ்ச நேரம் போய் படுக்கலான்னு படுத்தேன், அப்படி தூக்கம் வந்துட்டு அப்படியே நல்லா தூங்கிட்டேம்மா. நீ நல்லா தூங்கிட்டு இருந்தா நான் காஃபி குடிக்க கூட ஒன்னும் எழுப்பல. சரி பிள்ளை தூங்கிட்டு போட்டுனே விட்டுட்டேன். ஏம்மா இவியல ஃபோன் பண்ண பார்த்துடுங்க, எடுக்க மாட்டேங்கிறாவ. ஒரு வாட்டி உங்க ஃபோனை தாங்களாம், பேசி பார்க்கறேன். யார்கிட்ட பேச போறா? யார்கிட்டயும் பேசண்டாம், இது கொஞ்ச நேரம். ஏன்? அது இல்லாம சாயங்காலம் வரேன் கூப்பிட வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஃபோன் பண்ணேன், இவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை வந்துட்டு இருக்காங்களான்னு தெரியல.
சித்தி.
ஏய் கௌதம் வாயா.
என்ன பூங்கொடி ஃபோன் பண்ணியிருந்தா எதுக்கு?
இல்ல கௌதம், இவங்களை ஃபோன் பண்ணேன், எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை வேலை பத்தி ஏதாவது பேச போயிருப்பாங்கன்னு நினைக்கேன். என்ன எங்க வீட்டோட கொண்டு விட்டுட்டு வந்துடுறியா? வீட்டுக்கு போறியா? ஏன் வீட்டுக்கு போறியா நீ ஏன்னு கேக்குறிய? பின்ன நான் இங்கேயே இருக்கவா வந்தேன். காலையில ஏதோ சும்மா மனசு கஷ்டமா இருந்து வீட்டுக்கு வந்தேன், அதுக்காக இங்கேயே இருந்துருவேனா? நான் கிளம்பி. அது ஒண்ணு நீ எங்கேயும் போண்டான், இனி இங்கதான் இருக்க போறா, இங்கேயே இருந்தா போதும். இங்கேயே இருக்க போறானா? என்னம்மா என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிறிய? ம் ரொம்ப பேசாதட்டி. எல்லாரும் ஒண்ணு அங்க இருந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்பாளுவ. நீ சும்மா சும்மா அங்கங்கே சண்டை போட்டுக்கிட்டு ஆ இங்க வந்து பக்கத்து வீட்டுல உள்ளவங்க எல்லாம் என்ன நினைப்பாளுவ? ரெண்டு நாள் சண்டை போட்டு ரெண்டு நாள் வாராணி, ஆ இங்கேயே இரு. நான் எப்ப சண்டை போட்டுட்டு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி இங்க வந்தேன்? ஆ நானே இப்பதானே வந்தேன். அதுவும் சண்டை ஒன்றும் கிடையாது, சும்மா ஒரு சின்ன மனஸ்தாபம் தான். அது நானே என் அத்தையும் பேசினாலே சரியாயிரும். இங்க பாரு கௌதம், இதுல நின்று பேசிட்டு இருந்தா சண்டை பெருசுதான் ஆயிட்டு இருக்கான். நீ வாயம், என்னை கொண்டு எங்க வீட்டுல விட்டுரு. எங்கேயும் போக கூடாதுன்னு உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன். என்னம்மா உங்களுக்கு இப்ப என்னதான் ஆச்சு? நான் ஏன் வீட்டுக்கு போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எடி இங்கே இருந்துகிட்டு ஆ அவனே வேணா இங்கேயே வந்து இருக்க சொல்லு, இங்கேயே வீட்டோட மாப்பிள்ளையாவே இருக்க சொல்லு. எல்லா வேலையும் அப்பா எல்லாம் வேலையெல்லாம் பெண்டிங்ல தான் கிடக்கு, எல்லாம் இங்க இருந்து பாத்துட்டு இருக்க சொல்லு. அதான் ஏற்கனவே சொல்லி எனக்கு அவங்களுக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? அது அவங்க விருப்பம், அவங்களா பாக்குறேன்னு சொன்னா பாப்பாங்க. சும்மா அதை ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, புரியுதா?
ஆமாட்டி, நான் என்ன சொன்னாலும் உனக்கு கோவம் தான் வரும்.
சித்தி பூங்கொடி சண்டை போடாதீங்க.
பின்ன பாரு, நான் என் வீட்டுக்கு போறேன்னு சொல்றேன், அதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நான் இன்னைக்கு கிளம்ப தான் போறேன். அதெல்லாம் எதுவும் போக வேண்டாம். வந்தாளுவ உன் வீட்டுல உள்ளவள எல்லாரும் சேர்ந்துங்க வந்தாளுவ. நான் தான் வீட்டுல இருந்து விரட்டி விட்டுட்டேன். விரட்டி விட்டுட்டீங்களா? யாரை எதுக்கு விரட்டி விட்டிய? ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கிறிய? ஆமா, எல்லா கிருத்திரம வேலையும் பண்ணிக்கிட்டு கடைசி தான் மேல தப்பு இல்லைன்னு வந்தா உன்னை கூட்டிட்டு போனா உன்கிட்ட பேசணும், இங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தான் விரட்டி விட்டேன். ஏம்மா இப்படி இருக்கிறிய? என் வாழ்க்கைய கெடுக்கிறதே நீங்க தான். உங்களால தான் நான் இப்படி இருக்கேன். ஆமாட்டி சொல்லுவா, நீ நல்லா சொல்லுவா. எனக்கு என் பிள்ளை நல்லா இருக்கணும், எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்னு தான் நான் நினைப்பேன். இப்படி சொல்லியே இல்லையா என்ன பார்த்து? எம்மா பிளீஸ்மா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எனக்கும் அத்தையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு நிமிஷம் நாங்க உட்காந்து பேசணும்னா அந்த பிரச்சனை பெருசாவே ஆகாது. அதை நாங்களே பார்த்துக்கிடியோம். நீங்க எதுவும் பண்ணாம தனியா நின்று என்ன விடுங்க, நான் பாத்துக்கிறேன். அப்ப நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ அங்க போறதுலயே தான் குறியா இருக்க, அப்படிதானே? கண்டிப்பா நான் போகத்தான் போறேன். உன்னை கூட்டிட்டு போறதுக்கு உன் வீட்டுக்காரனும் வரமாட்டான், யாரும் வரமாட்டாவ. எல்லாரும் வந்தவையில தான் இங்க வரக்கூடாதுன்னு நான் விரட்டி விட்டேன். என்னம்மா சொல்றிய? அப்ப அவ என்ன கூட்டிட்டு போக வந்தாவளா? வந்தான் வந்தான் வந்தவன நீ அம்மைக்கு மேலதான் தப்பு இல்லையாமே, அதான் உன் அம்மைக்கு மேல எப்ப தப்புன்னு உணர்ந்து நீ வாரியோ அப்ப விடலான்னு சொல்லிட்டு விரட்டி விட்டேன். ஐயோ கடவுளே, ஏன் தான் இப்படி என்ன சோதிக்கிறாங்கன்னு தெரியல. ஏம்மா உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நான் சொல்றத ஒழுங்கா நல்லா கேளு. நீ இப்ப சண்டை போட்டு எடுத்துட்டு இங்கிருந்து போவாத. ஆ, அப்பாய்க்கு வேற நெஞ்சு வலி வந்தாச்சு, திரும்பவும் அப்பாயை கஷ்டப்படுத்திடாத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
வா கௌதம், ஏன் நின்னுட்டே இருக்கா? உட்கார வேண்டியதானே. ஏமாக்கா ஒரு மாதிரி இருக்கா?
அது ஒன்றும் இல்லைப்பா, தலைவலியா இருக்கு.
தலைவலிக்குதா? ஹாஸ்பிட்டல் ஏதாவது போயிட்டு வருமாமா? ஆ
இல்லை இல்லைப்பா வேண்டாம்.
டீ ஏதாவது குடிமா, கொஞ்சம் சரியாயிரும்.
ஆ சரிப்பா.
ஏன் பிள்ளை ஒரு மாதிரி இருக்கா? பிள்ளை ஏதாவது யாசத்தா செஞ்சியா?
நான் ஒன்றும் சொல்லலை, நீங்களே அவள்கிட்ட கேட்டுடுங்க. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி மக்களே, டீ ஒன்று தாயா.
ஆ வாங்குங்க. பாரு கௌதம், இந்த அம்மா பண்ற வேலையை பாரு.
பூங்கொடி, நீ எதுக்கும் வருத்தப்படாத. நான் ஆனந்த பார்த்து நான் பேசுறேன், சரியா?
அவங்க எப்படியும் கோவமாக தான் இருப்பாங்க. வீட்டுக்கு வந்தவங்கள விரட்டி விட்டுருக்காங்க, பாவம் இல்லையா?
சரி வருத்தப்படாத, நான் போய் பார்த்து பேசிட்டு வரேன், சரியா? நீ சித்தப்பாய் வேற உடம்பு சரியில்லாம இருக்கு, ரெண்டு நாளைக்கு இங்கேயே இரு. ம்
ம் சரி, அவங்க கிட்ட ஃபோன் பண்றேன், அட்டன் பண்ண சொல்லு.
ம் சரி பூங்குடி.
என்ன கீதா, அவசர அவசரமா போற மாதிரி இருக்கு, எங்க போறா? இல்லக்கா, இவங்களுக்கு அர்ஜென்டா ஒரு ஃபோன் பண்ணணும் பாத்துக்கிடுங்க. அதான் செல்வா வீட்டுல இருந்தானா ரீசார்ஜ் பண்ணி கேட்கலாம். நீ அது நீயே பண்ண வேண்டியதானே, எதுக்கு அவங்க கிட்ட போய் கேட்க போறா? ரீசார்ஜ் பண்றதுக்கு நெட் இல்லக்கா, அங்க போய் ஒய்ஃபை ஏதாவது கனெக்ட் பண்ணி செல்வாக்கிட்ட பண்ணி விட்டுன்னு சொன்னா அவனே பண்ணி விட்டுருவான். அதான் போயிட்டு இருக்கேன். இவங்கள்ட்ட அர்ஜென்டா பேசணும் பாத்துக்கிடுங்க, அதுக்குதான். ஓ அப்படியா, சரி சரி. இந்த சமையலெல்லாம் முடிஞ்சிட்டாமா?
ஆமாக்கா, காலையில கொஞ்சம் போல சாம்பார் வச்சேன், அதையே வச்சு இப்ப சமாளிச்சுக்கலாம். நைட்டு கொஞ்சம் போல தோசை மாவு இருந்துச்சு, தோசை சாம்பார் வச்சு சாப்பிடலான்னு இருக்கேன். ஆ ஆ சரி சரி. இது மகளிர் குழு நாளைக்கா சொன்னா? ஆமாக்கா, நாளைக்கு தான் சொல்லியிருக்கேன். எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பிரட்டி தர முடியுமாமா? ஒரு ஒரு மாசத்துல வச்சிடலாம். அப்படியா? சரிக்கா, பாத்துக்கிட்டு. ஏன்னா நாளைக்கு குழுவில் வந்து ராணிய லட்சுமி எல்லாம் கேட்டிருந்தாங்க பாத்துக்கோங்க. நான் அதனால பாத்துக்கிட்டு உங்கள்கிட்ட சொல்லவா? ம் ஆ பார்த்துட்டு சொல்லுமா. எனக்கு கொஞ்சம் போல பேங்க்ல நகை வந்து வச்சிருக்கேன் பத்தியா, அதுக்கு நோட்டீஸ் வந்து கிடக்கு, அது திருப்பணம் பார்த்துக்க, அதான் உங்கள்கிட்ட கேட்கேன். ஆ சரிக்கா, நான் நாளைக்கு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு சொல்றேன். காலையில சின்ன பொண்ணுங்க மாமியார்கிட்ட பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, என்ன சொல்லுச்சு? எல்லாரும் ராணிக வீட்டுக்காக தான் மருமகளை விரட்டி விட்டுட்டாலே அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாவம்மா. ஓ, எல்லாருக்குமே தெரியுது பாத்துக்கா. ஆமா, எல்லா விஷயமும் நமக்கு தான் லேட்டா தெரியாது பாத்துக்க, மற்றபடி எல்லாருக்கும் முதல்லயே தெரியுது. பாத்திமா பாத்திமா, என்னக்கா அறக்க பறக்க ஓடி வரைய? ஏன் மறுபடியும் உங்களுக்கு உங்க மருமக சண்டையா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த ராணிக வீட்டுல ராணி மருமகளை போய் கூப்பிட போனால இல்லையா, அங்க ஒரே பிரச்சனையா பாத்துக்க.
பிரச்சனையா? என்னாச்சுக்கா?
இவ்வளவு இங்க இருந்து ஒரு கேங்கா போயிருக்காளவ, போய் மருமகளை கூட்டிட்டு வந்துடலான்னு. அங்க போன இடத்துல என்ன நடந்துச்சு யாது நடந்துச்சுன்னு தெரியல. குட்டி உங்க கூட வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஒத்த கால நின்றுருக்கியா.
அப்படியா? அந்த குட்டியான ராணியக்க நல்லாதான் பாத்துக்கிட்டாவ, வரமாட்டேனே சொல்லுது.
ஆமாமா, நல்லா கூப்பிட்டு பாத்திருக்கியா, நான் வரவே மாட்டேன், இனி நான் என் அம்மைய வீட்டுலதான் இருப்பேன், நீங்க யாரும் எனக்கு தேவை கிடையாது அப்படி இப்படி சொல்லிருக்கியா பாத்துக்க.
ஐயே, அப்புறம்
அந்த நேரம் பார்த்து ஆனந்த் அங்க போயிருக்கியா. அவ அம்மையை திட்டிட்டு இருந்திருப்பா இல்லையா மைனியாருக்காரி. உடனே இவனுக்கு கோவம் வந்து அவ அம்மையை இங்க கூட்டிட்டு வந்துட்டான். நீ அங்கேயே இருன்னு பொண்டாட்டி விட்டுட்டு வந்துட்டான்.
அட கடவுளே, அப்படியா? இந்த பையன் ஏன் அங்க அவ அம்மைக்கு பக்கமே நிக்கான்? அந்த பிள்ளையும் கொஞ்சம் பாவம் தானே, அதையே நம்ப மாட்டேங்கிறான்.
என்ன நடந்துச்சு அது நடந்துச்சு நமக்கு ஒழுங்கா தெரியாதுமா. ஆனா அவளும் மருமகளை கூட்டிட்டு வரல, நான் கண்ணால பார்த்தேன்.
அப்படியா? சரி. ம்
ராணிக்கு முகத்தை பாக்குறதுக்கே ஒரு மாதிரி பாவமா தான் இருந்துச்சு. அப்படியே தலையே தொங்க போட்டுக்கிட்டு தான் வந்தா பாத்துக்க.
ஆமா, பின்ன வருத்தமா தானே இருக்கும். இருந்தாலும் மருமகளும் மாமியார சண்டை போட்டுட்டு இவ்வளவு சீக்கிரத்துல பிரிஞ்சுட்டாலும் பாருங்க. அதானே.
சரி, நான் இனி புஷ்பாவை பார்க்க வேண்டியது இருக்கு, போறேனாமா.
சரிக்கா போங்க. பாத்தியா கீதா, ஒரு கதை தெரிஞ்சோன்னா நாலு பேர்கிட்ட போய் அதை சொல்லி பெருசாக்கணும். அதாக்கம் கிழவி இந்த ஓட்டம் ஓடுது. ஆமாக்கா, இந்த ஊர்ல இந்த கிழவிதான் ஒரு விஷயம் தெரிஞ்சு அதை நாலு பேர்கிட்ட சொல்லி அதை பெருசாக்கி தெரியாதவங்கள்ட்ட கூட போய் நோண்டி நோண்டி போய் சொல்லிட பாத்துக்கிடுங்க. அங்க அப்படியாக்க இப்படியாக்க உனக்கு தெரியுமா அறிஞ்சியானே. இந்த ஊர்ல பார்த்த அளவுல இந்த கிழவிதான் நாலு பேர் கேட்டு கதையே நாலா பக்கமும் சொல்லிட்டு தெரியுது. நம்ம எல்லாம் பேசியோம், பேசும்போது அடுத்த கதையை பத்தியா பேசியோம் சொல்லு, அப்படியே பேசினா ரெண்டு வார்த்தை பேசியும் அதோட விடியும். மற்ற நேரம்ல நம்மளை பத்தி பேசியும் பேசிச்சிருக்கோம் அதை விடியும்.
ஆனா இந்த கலவிக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டியே அடுத்த பத்தி பேசியதா போச்சு கீதா. ஆமாக்கா, நானும் கவனிக்க தான் செய்திருக்கேன். எந்த நேரம் பேசினாலும் அடுத்த கதை தான். ஆனா தான் வீட்டுல உள்ள கதையோ தான் மருமோ தன்னை திட்டுற கதையோ இந்த கலவி வெளியே சொல்லாதுக்கா. அவ்வளவு இதாட்டு வச்சுக்க மாத்துடுங்க. உம் எல்லாரும் அப்படிதான். பாரு, நம்ம ரெண்டரை இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கோம், அடுத்த பத்தி ஒன்னாவது பேசணுமா? நம்ம கதையே பேசிட்டு இருக்கோம். ஆனா அந்த கிழவி கொஞ்சம் வித்தியாசம் தான் கீதா. சரிக்கா, நீங்களும் பின்ன கிளம்புங்க. நானும் செல்வாவை பார்த்துக்கிட்டு அப்படியே இந்த கதையை லைட்டா சொல்லிட்டு வந்துட்டேனாக்கா. ஆ சரி சரி, போ போ. நானும் பரமேஸ்வரி பார்த்து லைட்டா பேச வேண்டியது இருக்குமா, போய் பேசிட்டு எடுத்துட்டு வரேன் இப்போ. ஆ சரிக்கா. அடுத்த கதையை பேச மாட்டாங்க. செல்வா கிட்ட போய் நீ இதை தானே இருந்து பத்த வைப்பா போ. அடுத்த கதையே பேச மாட்டாளாம். பரமேஸ்வரியை வீட்டு இதுக்கு எப்படி ஓடியா இவ்வளவு ஸ்பீடாட்டு. ம் ம் உடனே போய் சொல்லணும், அதுக்குதான் போறா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.